சொத்து சுகம் அந்த நேரத்துக்கு அவனால் விற்க முடியாத ஒரு நிலைமை இருந்தால் அதை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அதை அந்த பணத்தை கொடுத்து உதவுங்க. அப்படி இல்லையா, ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அவனுக்கு தேவை ஒரு ஒரு லட்ச ரூபா அப்படிங்கிறப்ப ஒரு அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுக்காதீங்க. அவன் எவ்வளோ பேர்கிட்ட வேணுமோ அத்தனை பேர்கிட்ட கேட்டு வாங்கட்டும். அப்போ தான் அந்த பணத்தோட அருமை அவனுக்கும் தெரியும், அவன் குடும்பத்தை அவன் காப்பாற்றுறதுக்கு உதவி உதவியாகவும் இருக்கும். ஃபுல் அமௌண்ட்டை நீங்களே கொடுத்து ஒருத்தனை நல்லா இருன்னா அவன் கஷ்டப்பட பட ஆரம்பித்ததுக்கப்புறம் அவனை நல்லா இருக்கிறதுங்கிறத அதிகபட்ச முடியாது. அந்த நிமிஷங்களில் நம்ம குடும்பமும் கெட்டு போயிடும். அந்த ஒவ்வொரு ரூபாயும் நமக்கு ரொம்ப முக்கியம், சரியா? இழந்தவனுக்கு தெரியாது. நம்ம ஐம்பது ரூபா செலவு பண்ணுற இடத்துல பத்து ரூபா செலவு பண்ணிட்டு தொண்ணூறுரூவா மிச்சப்படுத்தி வச்சுருப்போம்.